கொடைக்கானலில் மூஞ்சிக்கல்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து திரு இருதய ஆண்டவர் ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த ஆலயம் வந்து கொஞ்சம் மேலே இருக்கும், மலை மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வியூ நல்லா இருக்கும். இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்லர்லேயும் வந்து ஒவ்வொரு செயின்ட்டோடைய இது உருவம் வந்து பதிச்சிருப்பாங்க. ஆல்டர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபுல் அண்ட் ஃபுல் செயின்ஸாகவே ரொம்ப இருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜோசப் ஸ்டாச்சு லெஃப்ட் சைடில் இருக்கும். உள்ள நுழைஞ்ச உடனே அப்போது ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஆல்டர் இருக்குது. ஃப்ரண்ட்டில் மாதா இருக்காங்க. Jesus ஸ்டாச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய செயின்ஸோடைய ஸ்டாச்சுஸ் இருக்கும். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திரு இருதய மாதாவுடைய சுரூபம் வச்சுருக்காங்க. பெரிய சுரூபம் மாதாவுடையது, அழகான இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மாதாவுடைய மரியாயின் மாசற்ற திரு இருதய சுரூபம் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த தூண்கள், அதோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட 100 வருஷம் மேலே பழமையான ஒரு ஆலயம். உள்ளுக்குள்ள ரைட் சைடில் ஒரு சின்ன மாதா வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு பில்லர்லையும் நான் சொன்னது போல் ஒவ்வொரு செயின்ட்டுடைய உருவங்கள் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க, வின்சென்ட் டி பால் இருக்குது, செயின்ட் பேட்ரிபியோ இருக்குது. ஆல்டரில் பாருங்கள், ஆல்டரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு 7 to 8 saints கிட்ட சுரூபங்கள் ஆல்டரில் இருக்குது. அந்தோனியார் இருப்பார், வின்சென்ட் டி பால் இருப்பார், செயின்ட் தாமஸ் இருப்பார், செயின்ட் ஜூட் இருப்பார், அன்னை தெரேசா இருக்காங்க, செயின்ட் தாமஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய செயின்ட்ஸ் வந்து ஆல்டர்லேயே இருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற பில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Mother Teresa, Francis of Assisi அப்படின்னு இருக்காங்க. ரைட் சைடில் வந்து தனியாக வந்து திரு இருதய ஆண்டவருக்குன்னு தனியாக ஒரு பெரிய கெபி வச்சுருக்காங்க. இந்த திரு இருதய ஆண்டவர் மிகவும் அருமையாக இருக்கும். இந்த சுரூபம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா இந்த பிளேஸ், இந்த சர்ச்சை வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும். 100 வருட பழமையான இந்த சர்ச்சை வந்து மிகவும் அமைதியாக இருக்கும். ஒரு இறை அனுபவத்தை கொடுக்குற ஒரு பிளேஸாக இந்த சர்ச் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். Saint Vincent de Paul, Saint Jude, Saint Antony, Saint Sebastian, Mother Teresa, Saint Francis Xavier, Saint Thomas உடைய ஸ்டாச்சு சுரூபம் எல்லாமே இருக்கும். இந்த சர்ச் மேலேருந்து வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் இந்த சர்ச்சை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. மரியே வாழ்க.